இந்த கிராஸ் பீஸ் வெட்டி வச்சுருக்கதெல்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இதை இந்த பீஸும் இதையும் எடுத்துகிட்டு இந்த கார்னரை கொண்டு போய் இதில் வச்சு இதை இப்படி வச்சு தைச்சிங்கன்னா எடுக்கும்போது ஸ்ட்ரைட்டாக வரும். சில பேர் இப்படியே வச்சு வச்சு தைச்சிருவாங்க. அப்படி தைக்காதீங்க. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் சொல்கிறேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கட் பண்ணிடுவேன். இதை அப்படியே நெக்கில் வச்சு இது பிசுறு மடிக்கிறதுக்காக கொஞ்சம் விட்டுருக்கேன். 1/4 இன்ச் அளவில் அப்படியே தைச்சிட்டு வரேன். இப்போது இது இந்த இடத்துலலாம் இந்த வளையிற இடத்துல இந்த தையலுக்கு வெளிப்பகுதியில் இருக்க எக்ஸ்ட்ரா துணிகளை கொஞ்சம் கீறி விட்டிங்கன்னா மடித்து எம்மையும் பண்ணும்போது ஃபினிஷிங்காக இருக்கும். அவசியம் ஃப்ரண்ட் நெக்கில் பண்ணணும். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த துணியை இப்படியே வச்சு இந்த பிசுறு துணியை இது மேலே வச்சு இப்படி தைக்கும்போது நமக்கு மடித்து எம்மையும் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கும்.
இந்த தையல் உள்ளே மடிஞ்சிடாமல் இதை பார்த்து கரெக்டாக கையை வச்சு நிரடி நிரடி தைச்சிங்கன்னா இப்போ நெக்கு தைச்சாச்சு. அடுத்தது ஸ்லீவ் ஏற்றுறது எப்படின்னு பாருங்கள். இங்கே கை தைச்சி வச்சுருக்கோம். அதை எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது ஃப்ரண்ட் ஆம்கோல் வெட்டியிருக்கோம். இப்போ கை தைக்கிறத பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட் ஆம்கோல் வெட்டினதுக்காக இந்த நான் அறுக்காத்து போட்டிருக்கேன். அதை வந்து கரெக்டாக இந்த ஃப்ரண்ட் பகுதியில் வரா மாதிரி இந்த சென்டரில் மார்க் பண்ணியிருக்கிறத வச்சு கரெக்டாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சைடு திருப்பிட்டு ஸ்லீவ் ஏற்றுறத பார்த்துக்கோங்க. இப்படி தைக்கும்போது அடி துணியை கொஞ்சம் லைட்டாக இழுத்து வச்சுட்டு மேல் துணியை லூஸ் கொடுத்து தைச்சிங்கன்னா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். இதிலே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இந்த கையை ஏற்றிடுறேன். இந்த சென்டர் அர்க்காத்தையும் இந்த ஷோல்டர்லேயும் கரெக்டாக வச்சு தையல் போட்டுக்கோங்க.
இப்போ தைச்ச பிறகு இப்போ இதோட அளவு மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த ப்ளவுஸில் எல்லாமே தைச்சி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ சைடு மட்டும் தைச்சிட்டோம்னா ப்ளவுஸ் ரெடி. இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் உள்ள இடுப்பு சுற்றளவை கணக்கு பண்ணிக்கோங்க. இது வந்து 30 இன்ச்சு இருக்குது. இப்போ இது வந்து ஃப்ரண்ட் பீஸு பாதி, பேக்கில் பாதி வச்சுருவோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸில் 15 இன்ச்சு வச்சுருங்க. 15 வச்சுட்டு சென்டரில் இங்கே 7.5 இன்ச்சு சென்டர் பண்ணி இங்கிட்ட இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேக் பீஸ்லேயும் 15 இன்ச்சு வரணும். இதில் பாதி அதில் பாதி. இந்த பட்டி லூப்பு தைக்கிறதுக்கு இது எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், அதை விட்டுடுங்க. அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 7.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த சைட்லேயும் இது வந்து கொக்கி கட்டுறதுக்கு சட்டையோடு தான் சேர்த்து மடிச்சிருக்கோம். அதனால் இந்த பட்டியும் சேர்த்தே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இதிலேருந்தே மார்க் பண்ணிக்கோங்க 7.5 இன்ச்சுக்கு. இதில் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் இங்கே பாருங்கள். இதில் வந்து இந்த பட்டியை விட்டுட்டு அதுலேருந்து 7.5 வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பட்டியை சேர்த்து 7.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இதை மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு அர்க்காத் போட்டிருக்கேன். இந்த இடத்துல இருக்குது 1.5 இன்ச்சு வச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது கையோட அளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த முன் கையோட அளவை இந்த தையல்லேருந்து இது எவ்வளோ இருக்குன்னு உள் பக்கமாக அளந்துக்கோங்க. இது 5.5 இன்ச்சு இருக்குது. இதுலேயும் இந்த எண்டுலேயும் 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடம் 15 வச்சு இங்கே வருது. இப்போ இதுலேருந்து இப்படியே ஸ்ட்ரைட் கோடு போட்டு அப்படியே தையல் போட்டுருங்க.
அதே போல் இந்த சைட்லேயும் மார்க் பண்ணது ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த ஆம்கோல்கிட்ட 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம் எக்ஸ்ட்ரா. நம்ம தையலுக்காக 1.5 இன்ச்சு விட்டது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த மார்க் பண்ணிவிட்டு இந்த கையோட அளவு 5.5 இன்ச்சு இதையும் மார்க் பண்ணிவிட்டு இப்படியே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அவ்வளோதான், ப்ளவுஸ் ரெடி. இந்த பேக் ஓப்பன் ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொக்கி கட்டுறது இந்த சைடில் பார் கட்டிடுங்க. இது ரெண்டையும் இந்த கழுத்து வந்து இந்த பீஸ் இப்படி மடித்து வச்சு எம்எம் பண்ணிடணும். அடுத்தது ஃப்ரண்ட் சைடில் பாருங்கள் டாட்டு, அவ்வளோதான். எப்போவுமே இந்த பேக் ஓப்பன் ப்ளவுஸுக்கு இந்த ஃப்ரண்ட் பட்டியை வந்து இங்கே சென்டரில் கட் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா அது நல்லாவே இருக்காது. இப்படி நீட்டாக பட்டியாக வெட்டிக்கோங்க, அதுதான் தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த டாட்டும் பிடிக்க மறந்துடாதீங்க. இங்கே கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா தான் ஃப்ரண்ட் நெக்கு ஃபிட்டிங்காக போடுறதுக்கு நல்லாயிருக்கும், பார்த்தோன்னா நல்லாயிருக்கும் இந்த ப்ளவுஸ். அவ்வளோதான் பேக் ஓப்பன் ப்ளவுஸ்.